மணல் வியாபாரத்திலே முன்னாள் அமைச்சர் டக்லஸ் தேவானந்தாவும் மகேஸ்வரி நிதியமும் பாரிய மோசடியில் ஈடுபட்டிருப்பதற்கான முறைப்பாடுகள் காணப்படுவதாக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட லொரி உரிமையாளர்கள் சங்கம் ஊழல் ஒழிப்பு குழுவில் இன்று முறைப்பாடொன்றை பதிவு செய்தது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட லொரி உரிமையாளர்கள் சங்க பிரதிநிதிகள் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர். இதன்போது tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனும் பிரசன்னமாகியிருந்தார்.
முன்னாள் அமைச்சர் டக்லஸ் தேவானந்தா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே இருந்து இந்த சங்கத்திலே தொழில் செய்தவர்களுக்கு ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஐயாயிரம் ரூபாய் படி அறவிட்டு அதற்கு மேலாக ஒவ்வொரு பயணத்துக்கும் முன்னூறு ரூபாய் படி அறவிட்டிருக்கிறார். அந்த பணம் ஏறத்தாழ ரெண்டு கோடி ரூபாவாக இருக்கிறது. அதை திரும்ப கொடுக்குமாறு அவர்கள் வற்புறுத்தின போது தருவேன் தருவேன் என்று சொல்லி ஐந்தாறு மாசமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்ற முறைப்பாட்டை இன்றைக்கு இந்த ஊழல் ஒழிப்பு குழு செயலகத்திலே இந்த சங்கத்தினுடைய உத்தியோகத்தர்கள் பாரப்படுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பார ஊர்திகளை மணல் ஏற்றுவதற்கும் உபயோகித்திருக்கிறார்கள். இந்த மணல் வியாபாரத்திலேயும் திரு டக்லஸ் தேவானந்தாவும் மகேஸ்வரி நிதியமும் பாரிய ஊழலில் ஈடுபட்டிருப்பதான முறைப்பாடுகள் இருக்கின்றன. ஏராளமான பணம் இதிலே அவர்கள் அறவிட்டு சட்டத்தின் எந்தவித அனுமதியும் இல்லாமல் பொதுமக்களிடத்திலேயும் இப்படியாக பார ஊர்தி உரிமையாளர்களிடத்திலேயும் பணம் அறவிட்டு பயத்தின் காரணமாக அந்த வேளையிலே அதை குறித்து முறைப்பாடு செய்யாமல் இருந்தவர்கள் இப்பொழுது முறைப்பாடு செய்ய முன்வந்திருக்கிறார்கள்.